யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் Canada எட்மாண்டன், டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை குமாரதேவன் அவர்கள் 5/5/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசபை நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும் சொர்ணகாந்தி லட்சுமி அவர்களின் அன்பு கணவரும் சொர்ணகுமார், புனிதவாணி, புனிதகுமார் ஆகியோரின் அன்பு தந்தையும் காலம் சென்ற கலைவாணி மற்றும் கமலராஜன், சங்கரி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஜனகன், ரிஷாந்தன், வராகினி, ஹரணி ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.